Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஒரு அற்புதத்தை செய்ய என் தேவனால் கூடும். பனிரெண்டு மணி நேரத்துக்குள்ளும் என் தேவன் அற்புதம் செய்ய அவரால் கூடும். ஏன் ஐந்து மணி நேரத்துக்குள்ளும் அற்புதம் செய்ய தேவனால் கூடும். ஏன் ஐந்து நிமிடங்களுக்குள் அற்புதம் செய்ய தேவனால் முடியும். ஏன் நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அற்புதம் செய்ய என் கர்த்தரால் முடியும். அவர் பேர் அற்புதர். அவர் பேர் அற்புதர். சொல்லும் பொழுது சகோதரர் ஆரோக்கியம், இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரதர் ஆரோக்கியம், உங்களுக்கு கர்த்தர் நடப்பிக்கிற அதிசயத்தை காண கிருபை தருவார். பிரதர் பெஞ்சமின், சோர்ந்துராதீங்க, தட்டி எழுப்புகிறார். நீங்கள் பண்ண வேண்டிய தூரமும் ஓட வேண்டிய ஓட்டமும் அதிகம் உண்டு மகனே. உடைந்து போய் சோர்ந்து போய் கிடக்கிறாய். தூசி உதறிட்டு எழும்பு. கர்த்தருக்கு என்று என்ன செய்ய நினைக்கிறாரோ தைரியமாய் செய். செய்வதை நிரந்தரமாய் செய்யுங்கள், ஒழுங்காய் செய்யுங்கள், பர்ஃபெக்டா செய்யுங்க, நிரந்தரமா செய்யுங்க. பரிபூர்ண ஆசீர்வாதத்தை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். Glory to God. வானம் திறக்கப்பட்டாயிற்று. தேவ கரம் தொடுகிறதற்காக என் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். பன்னீர் செல்வம், உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு ஐயா. தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. Thank you Lord. தேவன் கண்ணீருக்கு பதில் கொடுப்பான் இருப்பாரோ? அதிசயமாய் தூதனை அனுப்பி உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை காண கர்த்தர் கிருபை தருவாராக. ரைட், இன்றைய தியானத்திற்காக வேத வசனத்தை திருப்பிக் கொள்வோம். உபாகமம் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Book of Deuteronomy chapter two verse seven. உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். அவர் இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். நடந்து வந்த கடந்து வந்த பாதைகளை அறிந்தவர், கைவிடாதவர். கற்பனை பண்ணி பார்த்தியா இஸ்ரவேலனே, நீ பெரிய வனாந்தர வழியா நடந்து வந்ததையும் கர்த்தர் அறிவார். நாற்பது வருஷம் தேவனாய் கர்த்தரோடு கூட இருந்திருக்கிறார் என்பதையும் நீ அறிவாய். உன்னை உனக்கு ஒரு குறைவு படுவதும் இல்லை. எத்தனையோ சூழ்நிலைகள் வந்தது இஸ்ரவேலனே. நானூத்தி முப்பது வருஷம் அடிமைப்பட்டு கிடந்தாய். ஆனாலும் கர்த்தரோடு கூட இருந்தார். முடிவிலே மோசே என்னும் தலைவனை தூதனை கர்த்தர் அனுப்பினார் உன்னை மீட்டெடுக்கிறதற்காக. செங்கடலை இரண்டாய் பிளக்க வைத்தார். உன் கண்களுக்கு மத்தியிலே ஆழியிலே சத்துருக்களை அழிய பண்ணினார். God has done so many miracles. எத்தனையோ அற்புதங்களை செய்தார். மறந்து விடாதே, மறந்து விடாதே. சற்று திரும்பி பார் இஸ்ரவேலனே. How many miracles and wonders the Lord has done in our life. Don't forget those miracles. Don't forget those wonders what the Lord has done for you, my brother and sister. If you recollected everything, I'm telling you, you will get a faith. Your faith level will be increased. Automatically, the Lord will strengthen you to do the what do to do what you want to do for God.
உங்க வாழ்க்கையில அடுத்து கர்த்தர் என்ன செய்ய வேண்டுமோ உன்னை பலப்படுத்தி நடத்துவார். மகனே மகளே, கடந்து வந்த பாதை திரும்பி பார். எத்தனை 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 அற்புதங்களை செய்திருக்கிறார். இது சொல்லும் பொழுது ஒரு சகோதரன் சொல்றீங்க, எனக்கு ஒரு அற்புதமும் செய்யல. My brother, நீங்க ஜீவனோடு இருப்பதே பெரிய அற்புதம். உங்க கிட்னி, லிவர், லங்ஸ், ஹார்ட், அக்கா தங்கச்சி உங்க யூட்ரஸ் எல்லாம் பர்ஃபெக்டா வேலை செய்யறதே பெரிய அற்புதம். ஒரு உறுப்பும் பழுதடையாம காக்கிறார் பார்த்தீங்களா, பெரிய அற்புதம். What a mighty God we serve. What a mighty God we serve. இன்றைக்கு வானம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். கலங்காதீங்க. ஆண்டவர் நன்மைகளை நினைத்து பாருங்கள். நினைக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இது மட்டும் நடத்தினவர் இனியும் என்னை நடத்துவார், மகிமையா நடத்துவார், மேன்மையா நடத்துவார். உங்க விசுவாசம் பெருகுகிற நாள். சோர்ந்து போகாதே மகளே. இந்த ஒரு குறிப்பிட்ட அற்புதம் நடக்காவிட்டில் நடக்காமல் போனதுனாலே சோர்ந்து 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 மனமுடைந்து போனாயா? இந்த குறிப்பிட்ட காரியம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போனதுனாலே உடைந்து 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 மனம் நொந்து போனாயா? எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறாரே, அதை நினைத்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சாதாரண காரியம்தான். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அற்புதத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you Lord. இந்த பார்த்து கொண்டிருக்கிற brother Das, brother Das, thank you Lord. தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். மாணிக்கம், தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். பினான்சியல் அற்புதம் நடக்கிறது. பிரதர் தாஸ், உங்களுக்கும் ஒரு பினான்சியல் அற்புதமும் வாசல் திறக்கப்படுகிறதை காண்பீர்கள். என் ஜனமே வெக்கப்பட்டு போவதில்லை. சரஸ்வதி அக்கா, நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்கக்கா. தேவன் உங்க கூட இருக்கிறார் அக்கா. உங்களுக்கு பதில் கொடுக்கிறதை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். சகோதரி உமா அக்கா, உமா உங்களை காண்பிக்கிறார். உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு உமா. உங்கள் ஜெபத்தை கேட்டார். நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். பிரதர் முருகன், உங்களுடைய பழைய பேர் முருகன், முருகன் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க என்ன கேட்டாலும் மாம்சமான யாவருக்கும் என் தேவனாய் இருக்கிற என் ஆண்டவர் உங்களுக்கு பதில் அளிப்பார். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைய இரவு படுக்கிறதுக்குள் ஒரு அற்புதம் நடந்தேறி தீர்வதாக. வியாதி நீங்கிட்டு சுகம் உண்டாயிட்டு. Take this prophetic word, receive it in Jesus name. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களுக்கு தூதன் கொடுக்கும் பரிசை காண்பீர்கள். Amen, amen, amen. Have a blessed day.